குற்றமில்லாதவர் நீசரே ஆவார்.
ஆவார்.
வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க மாரியே,
வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
வாழ்க மாரியே. இயேசுவில் பிரியமானவர்களே, இறுதி ஆசீர்வாதம் முக்கியமானது. ஆகவே யாரும் வெளியே இருக்க வேண்டாம். தயவு செய்து இத்தனை அருமையான நாம் அருள் செயல்கள் பெற, இறைவன் ஆசிரியை பெற இத்தனை தவ காரியங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த இறுதி ஆசிரியை மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து யாரும் வெளியே நின்று கொண்டு மிஸ் பண்ண வேண்டாம். எல்லாரும் வந்து இந்த இறுதி ஆசிரியர், முழுமையான ஆசிரியை பெற்றுச் செல்லும்படியாக அன்போடு வெளியில் இருக்கும் அனைவரையும் அழைக்கின்றோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
புகழுக்குரிய தூய்மை மிகு அனைவரும் ஆண்டவரை உற்று நோக்குவோமா? திருப்பாடல்கள் 34:8 வாசிக்கிறோம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர். ஆம் மக்களே, உண்மையிலும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் இந்த திருவிழாவிலே ஆசீர்வதித்து அற்புதமாக அனைத்தையும் நடத்தி கொடுத்து இந்த இறுதி அவருடைய ஆசிரியை கொடுக்க அழைத்து வந்திருக்கிறார். ஆகவே இந்த வேளையிலே அனைவரும் வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் இந்த தேர் திருவிழாவிலே என்னென்ன கருத்துக்களுக்காக ஜெபித்தோமோ அதையெல்லாம் மனதிலே வைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி, அன்னைக்கு நன்றி செலுத்தி இந்த வேளையிலே இந்த வரிகளை நான் பாட நீங்களும் பாடி இறைவனிடத்திலே நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து இறுதி ஆசிரியை பெறுவோம். ஆகவே இந்த வரிகளை இப்பொழுது பாடலாக பாடப்போகிறோம். அந்த வரிகள் என்னவென்றால், ஆண்டவரையை உற்று நோக்கி நான் சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்டிருங்கள். உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை, நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. ஆண்டவர் நம்மை வெறுப்பதில்லை, நம்மை மறப்பதில்லை, நம்மை வல்லமையோடு வெட்கப்பட்டு போகாமல் ஆசீர்வாதமாக மகிழ்ச்சியோடு வழி நடத்துகிறார் என்ற அந்த வரிகளை பாடி நாம இப்பொழுது ஜெபிப்போம்.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எல்லாம் சேர்ந்து உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. நம்பினோரை நீர் மறப்பதில்லை, உம்மை தேடி வந்தோரை வெறுப்பதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. எல்லாரும் உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. பல நேரங்கள்ல மனுஷங்க நம்மள உடைந்த பாத்திரம் ஒன்னதுக்கு ஆகாதவன், எதற்கும் லாக்கி இல்லாதவன், எதற்கும் பயனில்லாதவன் என்று சொல்லி பல வேளைகளிலே ஒதுக்கி இருக்கலாம். நம்முடைய குடும்பத்துல, வேலை செய்யும் இடங்களில, சொந்தக்காரங்க மத்தியில நம்மை ஒன்றுமே இல்லாதவன் என்று சொல்லி பல வேளைகளிலே பலர் வெறுத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து நம்மை ஏற்றுக்கொள்கிறார் என்ற அந்த எண்ணத்தோடு, உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை, ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை என்று சொல்லி அந்த வார்த்தைகளை பாடி நாம ஆண்டவரை துதிப்போம். உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. ஒன்றுக்கும் உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை.
இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீர்.
இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
இயேசு மகாராஜா, இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.
மகாராஜா எங்கள் நேசா,
முகம் உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே, திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே என்று சொல்லி ஆண்டவருடைய வல்லமையான கரங்களிலே அவர் பலனான நம்பிக்கையான இறைவனிடத்திலே நம்மை முழுமையாக அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. திக்கற்றோர் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பன் நீரே. இயேசு மகராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. எல்லாரும் இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. எல்லாம் சேர்ந்து உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. இயேசு மகாராஜா, இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. கரமுயர்த்தி இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. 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 ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
இந்த இரவு வேளையிலே உம்மை நாங்கள் ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம்.
Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Praise you, Jesus. Praise you, Jesus.
நீரே இந்த நாளில் எங்களுக்கு உமது ஆசீரை கொடுத்து வழிநடத்துகிறீரே.
ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு. Thank you, Jesus.
Hallelujah, hallelujah, ஹல்லேலூயா.
Thank you, Jesus. Hallelujah, hallelujah.
இயேசுவே, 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 இயேசுவே.
நன்றி இயேசு,
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே.
நன்றி இயேசு, ஸ்தோத்திரம்.
நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உம்முடைய முகத்தை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியால் மிளிர்கிறோம் ஆண்டவரே.
Praise the Lord.
இந்த நாளிலே, இந்த திருவிழாவிலே எங்களை மகிழ்ச்சியோடு ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி தகப்பனே ஆண்டவரே.
Thank you, Jesus.
இதோ இங்கே இருக்கிற அனைத்து குடும்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன்.
Thank you, Jesus. Thank you, Jesus.
இங்கு வந்திருக்கிற அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க.
Thank you, thank you, Jesus.
கணவன் மனைவி குழந்தைகள் என இந்த பிள்ளைகள் நம்பிக்கையோடு இந்த விழாவுக்காக ஆராதனை நாட்களிலும் ஆண்டவரே, இந்த நவ நாட்களிலும் இந்த நாளிலும் உம்மிடத்திலே முழுமையாக அர்ப்பணித்திருக்கிறார்கள் ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி இயேசு.
ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஹல்லேலூயா, hallelujah, hallelujah.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இந்த மக்கள் மீது இறங்கட்டும், இறங்கட்டும் ஆண்டவரே.
Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் உம்முடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும் ஆண்டவரே.
Praise the Lord. Praise the Lord.
வல்லமையோடு நடத்தி கொடுத்திருக்க நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு,
உம்முடைய கிருபையிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். எத்தனையோ தடைகளோடு, வேதனைகளோடு, நிம்மதி இல்லாம பிரிவினைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் வாடி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி
நீரே அந்த குடும்பங்களிலே அமைதியை கொடுங்க, அன்பை கொடுங்க, ஆசீரை கொடுங்க, விடுதலையை கொடுங்க.
நன்றி இயேசு.
ஒவ்வொரு கணவன் மனைவி மத்தியிலே நல்ல அன்புறவை கொடுத்த ஆண்டவரே, நல்ல உறவு முறையை கொடுத்து நிறைவோடு மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழ்ந்திட நீரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே.
Thank you, Jesus.
வேலை வாய்ப்புகளை ஒப்புக் கொடுக்கிறேன், ஒவ்வொரு தொழிலையும் ஒப்புக் கொடுக்கிறேன். சொந்த தொழிலாக இருந்தாலும் வேலைக்கு செல்பவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே அந்த தொழிலை ஆசீர்வதிங்க.
உம்முடைய கிருபையினாலே ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே பொருளாதார முன்னேற்றத்தை அடைந்து அவர்கள் நிறைவான மகிழ்ச்சி காண்பார்களாக. ஆண்டவரே, நல்ல தொழிலை கொடுங்க, நல்ல ஊதியத்தை கொடுங்க. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகள் வேலை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்த ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளுக்கு படித்து முடித்து விட்டு வேலைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய ஆசீரை கொடுப்பீராக, உம்முடைய வல்லமையை கொடுப்பீராக, நல்ல எதிர்காலத்தை கொடுப்பீராக. வழி மாறி போன பிள்ளைகளை திரும்ப கொண்டு வர வேண்டுமாய் உம்முடைய கரங்களிலே காணிக்கையாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குழந்தைகளை ஆசீர்வதியுங்க, குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க. எத்தனையோ சமூக விரோத செயல்களால் ஆண்டவரே எத்தனையோ குழந்தைகள் ஆண்டவரே பல நிலைகளில் அடிமைப்பட்டிருக்கிறார்கள். நீரே அவர்களுக்கு நல்ல விடுதலையை கொடுத்து ஆசிரியை கொடுத்து ஒவ்வொரு குழந்தைக்கும் ஆண்டவரே நல்ல எதிர்காலத்தை கொடுப்பீராக. குழந்தை இல்லாத குடும்பங்களிலே குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. இயேசு ராஜா, எங்கள் ராஜா, நீரே ஒவ்வொரு குழந்தைகளையும் ஆசீர்வதித்து நடத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வயதான பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம், வயதான பெற்றோரை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து ஆண்டவரே நீடிய ஆயுள் நாட்களை கொடுத்து நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இங்க இருக்கிற அத்தனை நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நோய்களை முடிச்சுகளை ஆண்டவரே முழுமையாக கட்டுகளை உடைக்கிற தெய்வமே, இந்த வேளையிலே நோய்களை குணமாக்குங்க. இதய நோய்கள், சிறுநீரக கோளாறுகள், இனிமாக ஊட்டு வலிகள், நரம்பு பிரச்சனைகள், சர்க்கரை வியாதி, பிரஷர் வியாதி, இனிமாக ஆண்டவரே எலும்பிலே, சதையிலே, நரம்பிலே, இன்னும் உடல் பாகங்களிலே சொல்ல முடிந்த சொல்ல முடியாத வியாதிகள் அனைத்தையும் ஆண்டவரே நீரே குணப்படுத்துவீராக, நீரே தொடுவீராக, நீரே விடுதலையாக்குவீராக. எந்த நோயாக இருந்தாலும் குணமாகட்டும் ஆண்டவரே. வீட்டு பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அப்பா உம்முடைய கிருபை தொடட்டும் ஆண்டவரே. இந்த வேளையிலே யார் வீட்டுக்காக ஜெபிக்கிறார்களோ, வீடு கட்ட ஜெபிக்கிறார்களோ, இடத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அப்பா அந்த பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க. கடன் பிரச்சனைகளோடு கடனை கட்ட முடியாமல் எத்தனையோ பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறார்கள். அதற்கான ஆதாயத்தை கொடுத்து ஊதியத்தை கொடுத்து கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இனிமாக ஆண்டவரே தீய சக்திகளால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், தீய படிப்பினைகளால் பிடிகளால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே விடுதலையாக்கும். இனிமாக தனிப்பட்ட தேவைகள், திருமண காரியங்கள், திருமண தடைகள், இனிமாக ஆண்டவரே எத்தனையோ தடைகளோடு வாடிக்கொண்டிருக்கிற, எத்தனையோ முடிச்சுகளோடு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எங்கள் பங்கு மக்களையும் எங்கள் பங்கு தந்தையரையும் ஆசீர்வதித்து நடத்துங்க ஆண்டவரே. பங்கு தந்தையருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் ஆண்டவரே நல்ல நிறைவான பாதுகாப்பையும் கொடுத்து அற்புதமாக வழிநடத்த தேவையான அனைத்து ஆசீரையும் கொடுத்து நடத்துங்க. அருட் சகோதரிகளை ஆசீர்வதியுங்க, அருட் சகோதரர்களை ஆசீர்வதியுங்க. அவர்கள் பணி வாழ்விலே தேவையான ஊக்கத்தை கிருபையை கொடுப்பீராக.
இனமாக எங்கள் பங்கில் இருக்க அத்தனை குழுக்களையும் ஜெப குழுக்களையும் ஆசீர்வதியுங்க. பங்கு பேரவையை ஆசீர்வதியுங்க. அனைத்து மக்களையும் ஆசீர்வதியுங்க. வெளியூரிலிருந்து வந்திருக்கிற உறவினர்களாக, நண்பர்களாக, இன்னும் பக்கத்து பங்கிலிருந்து வந்திருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதியுங்க. உம்முடைய கிருபையினால் நிரப்பி இந்த நாளில உண்ண போகிற உணவையும் ஆசீர்வதியுங்க. எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மகிழ்ச்சியோடு, நிம்மதியோடு, எங்களை விடுதலையோடு நடத்த வேண்டுமாய், உம்முடைய கிருபையிலே காக்க வேண்டுமாய். வல்லவரே, நல்லவரே, கிருபையுள்ள தேவனே, உம்முடைய பரிசுத்த கரங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்.
Thank you, thank you, Jesus.
ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே,
Thank you, Jesus. ஆமென்.
உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
வெட்கப்பட்டு போவதில்லை.
உணர்ந்து பாடுவோம்.
உமது முகம்
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. எல்லாரும் ஒரே முறை. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை.
உமது முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை.
உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. மாண்பீர் கீதம் பாடி இறையாசிரியை பெறுவோம்.
மாண்புயரிருவருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் வரைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.